Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் சால்னா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் சால்னா பார்த்தீங்கன்னா பரோட்டா, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இல்லைன்னா பச்சை வேர்க்கடலை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அஞ்சு போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம குருமா தாளிச்சிக்கலாம். குக்கரில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. குருமாக்கு வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகும். இப்போ இதுலேயே அரை கைப்பிடி புதினா மல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிறப்போ நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவை நம்ம இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கிறப்போ நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் குருமா. நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போன் இருக்க மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவும் சிக்கனும் நல்லா ஒன்று சேர கலந்து வரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சிக்கன்லேருந்து இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. எனக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. மேலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு ஹைலைட்டே இந்த கருவேப்பிலை தான். திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு திக்காக கிடைக்கும். இங்கே ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும், குருமா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா கம கமன்னு சூப்பரான சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தோடு போட்டு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.